அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி Sukumar. இரத்தத்தில் சிவப்பணுக்களை உடனடியாக அதிகம் செய்வதற்கு எந்தெந்த உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும்? பாருங்கள், இரத்தத்தில் வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? பிளாஸ்மா உட்பட நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வெள்ளை அணுக்கள் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தரக்கூடியவை. சிவப்பு அணுக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த hemoglobin எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காய்ச்சல் சமயத்தில் வெகுவாக குறைந்து விட்டது, ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தணும், தட்டணுக்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் மருத்துவம் பார்க்கும்போது சொல்கிறாங்க இல்லையா? அதில் இரத்தத்தின் சிவப்பு அணுக்களை அதிகரிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக நமக்கு உடம்புல சிவப்பு அணுக்களுடைய வேலை என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்மளுக்கு பாருங்கள், மயக்கம், தலை சுற்றல், அடிக்கடி மூச்சு வாங்கிறது, அனிமியா, இது மாதிரியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் வராமல் பாதுகாத்து கொள்வது என்பது பார்த்திங்கன்னா சிவப்பணுக்களுடைய முக்கியமான பணிங்க. அப்போது இத்தகைய சிவப்பு அணுக்களை பார்த்திங்கன்னா நாம் எப்போதும் சீராக பராமரிப்பது, எப்போதும் நம்மை ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கு இந்த சிவப்பணுக்களை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி இந்த சிவப்பணுக்கள் ஒருத்தருக்கு ரத்தத்தில் குறைஞ்சி போச்சு அப்படின்னா எப்படி தெரியும்? முன்னாடி சொன்ன அறிகுறிகள்லாம் தெரியும். அடிக்கடி தலை சுத்தல் வந்துகிட்டே இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, எந்த வேலையும் செய்ய முடியாத மாதிரி இருப்பாங்க. பாருங்கள், கண்களுக்கு கீழே இந்த இமைகளை கொஞ்சமாக கீழே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். இந்த சிவப்பணுக்கள் நிறைய இருக்கிறவங்களுக்கு ஒரு ரோஸ் நிறமாக சிவப்பு நிறமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்காது, ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு பிளைன் வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நகங்கள்லாம் கூட பாருங்கள் வெள்ளையாக இருக்கும், ஒரு ரோஸ் நிறமான நகங்களை பார்க்க முடியாது. இது எல்லாமே இரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய அளவு குறைந்திருக்கிறது. பாருங்கள், சிவப்பு தங்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம ரத்தம். இந்த ரத்தத்தில் நம்ம குறிப்பாக இந்த சிவப்பணுக்களை அதிகம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு 3 வழிமுறைகளை நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. மிக மிக எளிமையான வழிமுறை. நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய சில உணவுப் பொருட்களை வைத்துக்கொண்டு நம்முடைய இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க முடியும். அதற்கு நாம் என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. முதலாவது, இந்த பீட்ரூட் இருக்குது இல்லைங்களா? நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய செங்கோல கிழங்குன்னு சொல்லக்கூடிய பீட்ரூட்டும் கேரட்டும் பார்த்திங்கன்னா, பீட்ரூட்டில் ஒரு பகுதி அளவுக்கு கிழங்கை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் கேரட்டில் ஒரு முழு கேரட்டாக இருக்கலாங்க. பாருங்கள், மேல் தோலை பார்த்திங்கன்னா நீக்கிடுங்க, கழுவி சுத்தம் பண்ணி மேல் தோலை நீக்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி கொண்டு கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சொல்லும் இல்லைங்களா, நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லம், கருப்பட்டி, இதில் எது ஒன்றாக இருந்தாலும் சரியே இனிப்புக்காக இதை சேர்த்து கொண்டு ஒருவருக்கு 200 ml வீதம் சாறு மாதிரி அடித்து ஜூஸாக அடித்து கொண்டு காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்ணுங்க. காலையில் 200 ml, அதே போல் மாலை வேளையில் ஒரு 200 ml. இந்த டீ காஃபியெல்லாம் குடிப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரியான பானமாக இதை மாற்றாக வைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு வந்தாங்க அப்படின்னா பாருங்கள், 21 நாட்கள் தொடர்ந்து இதை செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா இது சிறந்த அளவில் இரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கிறதுங்க. இது ஒரு வழி. இதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி இருக்குது இல்லைங்களா, தென்னங்கருப்பட்டி, பனங்கருப்பட்டி இது மாதிரி கிடைக்குது இல்லையா, அந்த கருப்பட்டி வகைகள் எது ஒன்றாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இந்த ரசத்துக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கு கொத்தமல்லி தலைன்னு ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, அந்த கொத்தமல்லி தலையில் வந்து சிறிதளவு, ஏங்க எவ்வளோங்க எடுத்துக்கிறது, சும்மா ஒரு 5-6 இலைகளை வந்து நீங்கள் பிச்சை எடுத்துட்டிங்கன்னா இலைகள் மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த இலைகளையே ஒரு 6-7 இலைகளையும் கூட வச்சுக்கோங்களேன், அதற்கும் ஒரு சின்ன துண்டளவுக்கு கருப்பட்டி, இந்த இரண்டையும் சேர்த்தாற் போல் மென்று சுவைத்து சாப்பிட வேண்டும். பாருங்கள், இந்த வெள்ளரி பிஞ்சு இதுக்கெல்லாம் சாப்பிடும்போது சிறிதளவு உப்பை தொட்டுக்கொண்டு சாப்பிடுவாங்க இல்லையா, சேம் அது மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் இதை புரிஞ்சுக்குங்க. அந்த கொத்தமல்லி இலையும் கருப்பட்டியும் சேர்ந்தது அப்படின்னா நமக்கு ரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்குதுங்க. ஏன்னா இரும்பு சத்து இருக்குது. பாருங்கள், ரத்தத்தில் சிவப்பணுக்கள் அதிகமாக என்ன வேணுங்க, நம்ம உடம்புல இரும்பு சத்து அதிகம் வேணும் இல்லையா. நான் சொல்லிட்டு வரக்கூடிய அனைத்திலுமே இரும்பு சத்து என்பது மிகுதியாக இருக்கக்கூடியவை, சரிங்களா. அப்போ இந்த இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனாலேயே நமக்கு ரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தி கூடும். இது ரெண்டாவது வழி. மூன்றாவது வந்து பாருங்கள், மாதுளம் பழம் இருக்குது இல்லைங்களா, மாதுளை சொர்க்கத்தின் பழம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதுளையை வந்து பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்து கொண்டு ஒரு டீஸ்பூன் சீரகம்னு வச்சுக்கோங்க, ஒரு முழு மாதுளை வந்து நீங்கள் சாறாக அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. இதில் தேவைப்பட்டால் பனங்கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ இனிப்புக்காக நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா இன்னும் வந்து கூடுதல். ஏன்னா மாதுளம்பழத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்புச்சத்து நிறைய இருக்கிறது. இந்த இரண்டும் சேர்த்து சீரகத்தோடு சேர்த்து ஜூஸ் அடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இதுவும் பாருங்கள், நான் சொல்லக்கூடிய இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 21 நாட்கள் அளவுக்கு இந்த ப்ராசஸ் நீங்கள் தொடர்ந்துட்டு வாங்க. பாருங்கள், சாப்பிடக்கூடிய உணவு தானே, இதை ஒரு சாதாரணமாக நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படின்னாலே இந்த 21 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கும். பார்த்தீங்களா. இப்போ இதுபோல் எண்ணற்ற வழிமுறைகள் இருக்குங்க. இது கூட நீங்கள் கூடுதலாக சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு சில உணவுகளும் சொல்கிறாங்க. முருங்கைக்கீரை சூப் ரத்தத்தில் இரும்பு சத்தை வந்து கூட்டக்கூடியது. அதே போல் அத்திப்பழம், உலர் திராட்சை, கருப்பு உலர் திராட்சை விதை உள்ளது இருக்குது இல்லைங்களா. ஏங்க இதையெல்லாம் எப்படிங்க சாப்பிட்லாம்? முருங்கைக்கீரை சூப் உங்களுக்கு எப்பவும் போல் தெரியும், சூப் வடிவில் சாப்பிட்லாம். இந்த உலர் திராட்சையெல்லாம் வந்து தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு 5 அல்லது 10 எண்ணிக்கை அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்லாம். அதே போல் அத்திப்பழம் சொன்னோம், உலர் பழங்கள் வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம் இரும்பு சத்தை மிகுதியாக வைத்திருக்கக்கூடியது. இந்த மேற்சொன்ன வழிமுறைகளில் நீங்கள் எந்த ஒன்றை கடைபிடித்தாலும் சரிங்க, இதை ஒரு பொறுப்பாக செய்துட்டு வந்தீங்கன்னா இரும்புச்சத்து குறைபாடு என்பது நீங்கிரும், இரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை கூடிவிடுங்க. இதை தொடர்ச்சியாக பின்பற்றி வாருங்கள். உடல் ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்திக் கொள்ளலாம். இரத்தத்தின் சிவப்பணுக்களை எண்ணிக்கை கூட்டி, சரிங்களா. அனைவருக்கும் நன்றி. நன்றி. அன்பே சிவம்.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய பலவிதமான வலிகள் பாருங்கள். இன்றைக்கி வலிகளால் அவதிப்படாத நபர்களே இல்லைங்கிற அளவுக்கு வீட்டில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ பார்த்தீங்கன்னா வலி வலி வலி, அந்த வலியை நீக்குவதற்காக பலவித மருந்துகள் மாத்திரைகள் இப்படி போயிட்டுருக்கு இல்லையா? இந்த மாதிரி மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் இந்த வலிகளை நீங்கள் எளிமையாக பாருங்கள், உங்களுக்கு நீங்களே நீங்கள் மற்றவங்களுக்குமே கூட இந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு செய்ய முடியுங்க. மிக குறுகிய காலத்தில் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் கொடுக்கறதுனாலேயே வந்து பாருங்கள், அவங்களுக்கு அந்த வலி அவங்கள்ட்ட நீங்கிறீங்க. இது ஒரு இயற்கையான வழிமுறை, கோது தெரப்பின்னு பேருங்க. இன்றைக்கி வலிகளை பற்றி கேட்டால் ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச வலிகள் சொல்லணும்னா அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய வலிகள் பலதையும் சொல்லுவாங்க இல்லையா? அது எந்த மாதிரியான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, கோது தெரப்பி இயற்கையான வழிமுறைகளில் இந்த நீக்குவதற்கு, அந்த வலிகளெல்லாம் நீக்குவதற்கான ஒரு எளிய முறையை வந்து சொல்லுதுங்க. பொதுவாக வலிகளுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இருக்குது இல்லைங்களா? இதனுடைய சமச்சீரற்ற தன்மையில் ஆகாயமும் காற்றும் பாதிக்கப்படும் போது ஒரு மனிதனுடைய உடம்பில் வலி என்பது அதிகமாகுதுங்க. இந்த வலி கூட கூடவே இது நாள்பட்ட வாத நோய்களாக இது மாற்றம் அடைகிறது. அப்போது ஒரு நோய் பல நோய்களாக மாறுது இல்லையா? இன்றைக்கு வலிகளை பற்றி எண்ணற்ற பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோது தெரப்பின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னு கேட்டால் இதை பயன்படுத்தினா எந்த ஒரு மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் இயற்கையான வழிகளில் அவங்களுக்கு குணமடைவதற்கு இது ஒரு ரொம்ப சிறந்த ஒரு வழிங்க. குறுகிய காலத்தில் பாருங்கள், வீட்டுக்கு ஒருத்தர் இந்த தெரப்பியை அவசியம் கற்றுக்கணும். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க இன்றைக்கி வலியால் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா? அப்போது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே ஒரு வேலை தொந்தரவு இருந்தால் கூட இந்த வலிகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்துடலாம். உங்கள் குடும்பத்தாருக்கோ மற்றவர்களுக்கோ கூட இந்த தெரப்பியை நீங்கள் கொடுத்தும் அவர்களையும் வலியிலிருந்து விடுவிக்க முடியுங்க குறுகிய காலத்தில். அப்போ இந்த தெரப்பியை நம்ம கற்றுக்கொள்வதற்காக 2 நாள் பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோங்க கோயம்புத்தூரில். வரக்கூடிய மார்ச் மாதம் 9/10/2024 வந்து பாருங்கள், சனி ஞாயிற்றுக்கிழமையில் காலை 9:30 மாலை 5 மணி வரைக்கும் இந்த 2 நாள் நேரடி பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த நேரடி பயிற்சி வகுப்புக்கான நன்கொடை கட்டணம் பாருங்கள் 2500. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் நீங்கள் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சியில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.